அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தனி கட்சியை தொடங்கும் அண்ணாமலை, அதிர்ச்சியில் பாஜக மேலிடம். அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமாக இருந்தது. 2022ஆம் ஆண்டு அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக்கப்பட்டார். அது முதல் அவரது அயராத உழைப்பால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமாக இருந்தது. ஒரு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியை நோட்டா கட்சி, தமிழகத்தில் தாமரை மலரவே மலராது என்றும் கூறினார்கள். ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு அந்த பிம்பங்கள் உடைக்கப்பட்டது, மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டது. தமிழகம் முழுவதும் என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையை நடத்தி 18வது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கினார். இந்த கூட்டணியானது அந்த தேர்தலில் 18% வாக்கு வங்கியை பெற்றது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவை பல இடங்களில் பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பெற்றது. கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என கூறப்பட்டது. கொங்கு மண்டலத்தின் கோயம்புத்தூரிலே கூட அண்ணாமலை இரண்டாவது இடத்தை பெற்றார். அதிமுக வேட்பாளர் மூன்றாவது இடத்தை பெற்றார். இப்படி பாஜகவினுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருந்தது. மேலும் அண்ணாமலை அவர்கள் அந்த தேர்தலில் கூறியிருந்தார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுவது கூட்டணி கட்சிகள் தான். அதிலும் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி நம்மோடு வந்ததால் தான் நமது கூட்டணி 18% வாக்கு வங்கியை பெற்றுள்ளது. மேலும் பாஜக மட்டும் 12% வாக்கு வங்கியை பெற்றுள்ளது. அதற்கு காரணம் கூட்டணி கட்சிகள் தான் என்று கூறியிருந்தார். அந்த தேர்தலின் பொழுது பாஜகவோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, OPS அணி, அமமுக என பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இதுவும் அவர்களுக்கு வலு சேர்க்கும் விதத்தில் இருந்தது. ஆனால் தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டார். அதற்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நயினார் நாகேந்திரன் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக செயல்பட்டு வருகிறார். அதிமுகவை மட்டும் கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்வது போன்று அவர் பேசி வருகிறார். இதனால் OPS, ttv Dinakaran போன்றவர்கள் NDA கூட்டணியிலிருந்து விலகிவிட்டார்கள். அதே சமயத்தில் மேலும் ஒரு சில கட்சிகள் உள்ளது. தற்பொழுது அதிமுக கூட்டணியில் வலிமையான கட்சி என்று கூறும் அளவிற்கு இருப்பது பாஜக மட்டுமே. அதற்கு அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியும் தற்பொழுது இரண்டுபட்டுள்ளது. ஒன்று அன்புமணி தலைமையில் ஒரு அணியும், ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் உள்ளது. இப்படி அதிமுக கூட்டணி ஒரு பலவீனமான கூட்டணியாக இருந்து வருகிறது. ஆனால் எதிரணியில் உள்ள திமுக கூட்டணி மிகப்பெரிய பலமான கூட்டணியாக இருந்து வருகிறது. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக என பல கட்சிகள் பிளவுபட்டு கிடக்கும் பொழுது புதிதாக ஒரு அதிர்ச்சி பாஜகவிற்கு கிடைத்துள்ளது. அதாவது அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க உள்ளார். மிக விரைவில் நெல்லையில் தனது கட்சியை அவர் அறிவிப்பார் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. இந்த செய்தி இப்பொழுது வரவில்லை, கடந்த 3 மாத காலமாக தொடர்ச்சியாக வந்து கொண்டுதான் இருக்கிறது. அண்ணாமலை பாஜகவின் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிய உடனேயே அவரது ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக பாஜகவிற்கு எதிராக செயல்படுகிறார்கள். குறிப்பாக தற்பொழுதைய தலைவரான நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி வாரும் அரசியலை மேற்கொள்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் அண்ணாமலையை பற்றி நயினார் நாகேந்திரன் டெல்லி மேலிடத்திற்கு புகார் மனுக்களையும் அனுப்பியிருந்தார். டெல்லி மேலிடமும் அண்ணாமலையை கூப்பிட்டு கண்டித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அண்ணாமலையின் பெயரில் நற்பணி இயக்கங்கள் ஏற்கனவே தொடங்கப்பட்டு விட்டது. அந்த நற்பணி இயக்கங்கள் தொடர்ச்சியாக கட்சியாக மாற்றப்படும் திட்டத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து அண்ணாமலையிடம் கேட்டபோது, நற்பணி இயக்கம் எனது பெயரில் வேண்டாம் என நான் ஏற்கனவே எனது ஆதரவாளர்களிடம் தெரிவித்து விட்டேன். ஆனால் அவர்கள் தொடர்ந்து அதை நடத்தி வருவது எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது என்பது போன்று பட்டும் படாமலும் பதிலளித்திருந்தார். அதே சமயத்தில் அண்ணாமலையின் திட்டத்தில் தான் அது செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அண்ணாமலை மிக விரைவில் திருநெல்வேலியில் தனது கட்சிக்கான அறிமுக கூட்டத்தை நடத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் மத்திய பாஜக அரசோ அண்ணாமலையை தனி கட்சியை தொடங்க ஒப்புக்கொள்ளாது என்று கூறப்பட்டு வருகிறது. அண்ணாமலை ஒருவேளை தனி கட்சி தொடங்கினால் அவர் மீது பல்வேறு விதமான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அண்ணாமலையின் பெயரில் ஒரு சில ஊழல் புகார்கள் உள்ளது. அண்ணாமலைக்கு SP Velumani அவர்கள் ஒரு எஸ்டேட்டை அளித்திருந்தது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இவரது பெயரிலும் இவரது மனைவியின் பெயரிலும் பல சொத்துக்கள் வாங்கி குவிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை அண்ணாமலை தனி கட்சி தொடங்கினால் இந்த குற்றச்சாட்டுகளை மத்திய அரசு தீவிரமாக அலசி ஆராய்ந்து அவர் மீது பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் அண்ணாமலை தனி கட்சி தொடங்குவாரா என்ற ஐயமும் பலருக்கு எழுந்துள்ளது. நன்றி.